ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உனக்காக நான் தினமும் ஒரு செய்தி அனுப்புகின்றேன். அதை கேட்ட பின்பும் என்மேல் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாய். உன் அப்பா மேல் நீ நம்பிக்கை வைக்க மாட்டாயா? சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகள் இருக்கும். ஆனால் அதற்காக என் மேலுள்ள நம்பிக்கையை இழக்கலாமா? நான் உன் அருகில்தான் இருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே. சிவனே, இதற்கு மேல் என்னால் கஷ்டப்பட முடியாது. எனக்கு நல்ல வழியை காட்டுங்கள். என் மனம் நொந்து போன நிலையில் இருக்கிறேன் என்று நீ கதறி அழுதது எனக்கு கேட்காமல் இல்லை. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருந்தாதே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். நீ இந்த சிவனின் பிள்ளை. உன்னை அசைத்து பார்ப்பவர்கள் என்னை அசைத்து பார்ப்பவர் என்ற நம்பிக்கையோடு இரு. நீ நிச்சயம் நல்ல நிலைக்கு வருவாய். தனிமையில் ஆறுதல் கூற யாருமில்லை என்று நினைக்காதே. உன் உள்ளத்துடனும் உன்னுடனும் எப்போதும் நேரடி தொடர்பில் உன் அப்பா நான் இருக்கின்றேன். பிள்ளையே, எவ்வளவு பெரிய புயலாக இருந்தாலும் அது சில மணி நேரங்களில் கடந்து விடுகிறது. அதுபோல எவ்வளவு பெரிய துயரமாக இருந்தாலும் அது சில நாட்களில் கடந்துவிடும். கனவில் கண்ட ராஜ்ய வைபவங்கள் விழித்து கொண்டவுடன் மறைந்து விடுவதைப் போலவே இவ்வுலக வாழ்க்கை ஒரு மாய தோற்றம். இவ்வுலக வாழ்வின் சுகமும் துக்கமும் மாயை என்பதை அறிந்து கொள். கர்மங்களை குறைத்து கொள்ள வழி அதை தைரியமாக அனுபவிப்பதே. நீ எப்போதும் என்னை நினைத்து கொண்டிருந்தால் அதை அனுபவிக்கும் சக்தியை நான் கொடுக்கிறேன். அது துன்பம் என்ற எண்ணம் உன்னுள் ஏற்படாமல் நான் செய்கிறேன். உன்னுள் இருக்கும் நானே அதை சுமக்கின்றேன். இந்த நிமிடம் எனதிந்த வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருந்தால் இப்போது நான் சொல்வதை கண்களை மூடி அமைதியாக கேள். உன் இருவிழி மூடி என் மடி மீது தலை வைத்து துயில் கொள். உன் சுமையை என் நெஞ்சிலும் உன் சுகத்தை என் மடியிலும் தாங்குவேன். நான் உன்னை மிகவும் புத்திசாலி என்று நினைத்து கொண்டிருந்தேன். எனக்கு முத்தமிட்டு என்னோடு பேசி எனக்கு நெய்வேத்தியம் மூட்டி என் அருகிலேயே நீ உட்கார்ந்து இருப்பதால் நான் உன் அருகிலேயே இருப்பதை அறிந்திருக்கின்றாய்.
எதையும் தைரியமாக ஏற்றுக்கொண்டு நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும் இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் எனக்கு நன்றி சொல்கிறாய் என்ற நம்பிக்கையில் உன்னை நான் ஆசீர்வதித்து பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ அப்பாவை காணவில்லையே, தீமை என்னை சூழ்ந்து கொண்டதே என்று கதறுகிறாய். கலங்காதே பிள்ளையே, பொறுமையாயிரு. உன் பொறுமையைக் கண்டு உன்னை சோதிக்க நினைப்பவர்கள் பொறாமை கொண்டால் அதுவே உன்னுடைய மன உறுதிக்கு கிடைத்த மகத்தான வெற்றியாகும். பிள்ளையே, குறைகளை ஏற்று நிறைவோடு வாழ்வதுதான் வாழ்க்கை. வாழ்வில் இருக்கும் குறைகளை மட்டுமே கண்டு கொண்டிருந்தால் வாழ்விலுள்ள நிறைகளை காண முடியாது. கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள், கிடைக்காததை ரசிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை துன்பமில்லாமல் நகரும். நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று யோசிக்கும் போது நாம் என்னென்ன செய்தோம் என்பதையும் சற்று யோசித்து பார். உன் பிரச்சனைகளுக்கான தீர்வு எளிதில் கிடைக்கும். ஒன்றை மட்டும் உறுதியாக எண்ணிக்கொள். இன்றைய உன் கஷ்டங்களும் நிரந்தரமில்லை. அதேபோல் உன்னை கஷ்டப்படுத்தியவர்களின் இன்றைய சந்தோஷமும் நிரந்தரமில்லை. வாழ்க்கை ஒரு யுத்தம் போன்றது. யுத்தத்தில் எவ்வாறு எதிரி இல்லாமல் போரிட முடியாதோ அவ்வாறே வாழ்க்கையிலும் எதிரி தேவை. எதை கண்டும் அச்சம் கொள்ளாமல் துணிந்து நில். வாழ்க்கை என்பது போர்க்களம். போர்க்களம் மாறலாம், போர்கள் மாறுவதில்லை. நன்றி மறந்தவர்களை எண்ணி நிம்மதி இழக்காதே. உன் உதவியை மனிதர்கள் மறந்து போகலாம், ஆனால் தெய்வங்கள் ஒரு நாளும் மறப்பதில்லை. வெற்றியும் தோல்வியும் நிரந்தரமில்லை. வாய்ப்பையும் வார்த்தைகளையும் சரியான முறையில் பயன்படுத்தினாலே வாழ்க்கையில் முன்னேறலாம். நினைவில் கொள், இதுவரை வாழ்ந்த வாழ்வை அழிக்கவும் முடியாது, இனி வாழப்போகும் வாழ்வை அறியவும் முடியாது. நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள்தான் வாழ்வை கடக்க உதவும். பொறுமையாயிரு. தாமதங்கள் ஆனாலும் நான் உன் வாழ்க்கையில் தரமான அற்புதங்களை செய்வேன். எனது பரிபூரண ஆசியோடு நீ நினைத்ததெல்லாம் நிறைவேறும். நீ ஒரு முறை யோசித்து பார். என்னிடம் நீ சரணடைந்த பிறகு உன் வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் நடந்திருக்கின்றன.
நீ அந்த மாற்றத்தை பற்றி யோசிக்காமல் இன்னும் பழைய நிலையில் இருக்கின்றாய். நீ எப்போது என்னுடைய நிழலுக்கு வரப்போகின்றாய்? நான் உன் கையை பிடித்துவிட்டேன். ஆனால் நீ இன்னும் பிடித்து கொள்வதற்கு தயங்குகிறாய். நீ பயப்படாமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டிரு. அனைத்தும் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட பெரிதாக நடக்கும். உன் வீட்டிற்குள் இந்த சிவன் வந்துவிட்டேன். இனி உன் வாழ்க்கை பிரகாசமாயிருக்கும். நடப்பது அனைத்தும் நன்மையாக நடக்கும். உனக்கு இதுவரை கிடைத்ததை ஏற்றுக்கொள். அதில் உன்னை யார் என்று எடுத்துக்காட்டு. தலை வணங்கிச் செல்ல கற்றுக்கொள். எது நடந்தாலும் மற்றவர்கள் உன்னை கடிந்து கொண்டாலும் சிரம் தாழ்த்திப்போ. உன்னை தேடி அனைத்தும் தானாக முன்வந்து நிற்கும். பணிவு, பொறுமை, நிதானம் இவற்றை மனதில் நிறுத்தி கொண்டு தினமும் செயல்படு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். பிள்ளையே, யாரொருவர் எழுத்து மூலமாகவோ வாய்மொழி வழியாகவோ சொல்லும் நல்ல பதிவுகளை நீ படிக்கும் போதும் கேட்கும் போதும் உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். ஏனெனில் இறைவன் எல்லோருக்கும் நேரில் வருவதில்லை. ஏதாவது ஒரு வகையில் உனக்கு உணர்த்துவார் என்பதை புரிந்து கொள். எதற்காகவும் கலங்காதே. உன்னுடைய வாழ்க்கை எனும் படகு நிச்சயம் கரை சேர்ந்து விடும். எவ்வளவு பிரச்சனைகள் சூறாவளி போல் வந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுப்பேன். உன் வாழ்க்கை அழகிய பூக்கள் மலரும் பூந்தோட்டமாய் மாறப்போகிறது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும் நாள் நெருங்கிவிட்டது. நீ நீண்ட காலமாய் எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு உன் வாழ்வில் அரங்கேறப் போகிறது. தங்கமே, நீ நீண்ட காலமாக உன் வாழ்வில் ஒரு பெரும் பிரச்சனை முடியாமல் இழுபறியாக இருந்து வருகிறதல்லவா? அந்த பிரச்சனைக்குரிய தீர்வாக இன்று உன்னை காண உன் இல்லம் தேடி வருகிறேன். எனக்காக ஒரு சிறு விளக்கேற்று என்னை வரவேற்று ஏற்றுக்கொள். உன் பிரச்சனைகள் எல்லாம் முடிந்து நல்வாழ்வு துளிர்க்கும். நம்பிக்கையோடு இரு. இந்த சிவனொரு வாக்களித்து விட்டேன் என்றால் அதை நிச்சயம் காப்பாற்றுவேன். என் வார்த்தைகளை நான் என்றும் மீற மாட்டேன். நம்பிக்கையோடே இரு. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.